அண்மை செய்தி, நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் விலகியுள்ளதாக அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் விலகியிருக்கிறார். காலத்தின் சூழலால் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுகிறேன் என்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதன் மூலம் தற்பொழுது நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் விலக இருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ் வணக்கம். தற்பொழுது அண்மை காலமாகவே நாம் தமிழர் கட்சியிலிருந்து பல்வேறு நிர்வாகிகள் விலகி வேறு கட்சியில் சேர்ந்துள்ளனர். தற்பொழுது காளியம்மாள் விலக உள்ளதாக தகவல் வந்ததை அடுத்து தற்பொழுது அறிவிப்பும் வெளியாகி இருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
பல நாட்களாக சலசலப்பாக பேசப்பட்டு வந்திருந்த இந்த சம்பவம் என்பது தற்பொழுது ஊர்ஜிதமாகி இருக்கிறது. தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக காளியம்மாள் அவர்கள் இந்த நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவதாக தெரிவித்திருக்கிறார். காளியம்மாளை பொறுத்த வரைக்குமே மிக தீவிரமாக நாம் தமிழர் கட்சியில் செயல்பட்டு கொண்டிருந்தார். எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய அத்தனை கேள்விகளுக்கும் சவாலாக அவர் பேட்டி அளித்திருந்தார், செயல்பட்டு கொண்டிருந்தார். இந்த நிலையில்தான் காளியம்மாளை பொறுத்த வரைக்குமே சீமானுடனான அந்த சிறு சலசலப்பு காரணமாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து சற்று விலகி இருந்தார், ஒதுங்கி இருந்தார் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவதாக ஒரு அறிக்கையை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் எந்த இடத்திலும் சீமான் அவர்களுடைய பெயரை அவர் குறிப்பிடாமல் அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதில் இதுவரை கனத்த இதயத்தோடு எழுதுகிறேன், கட்சியில் பயணித்த ஒவ்வொரு கணமும் உண்மையும் நேர்மையும் உளப்பூர்வமாக எனது குடும்பத்திற்கு மேலாக நேசித்து வந்தேன். இந்த 6 ஆண்டு கால பயணம் எனக்கு அரசியல் ரீதியாக பல அனுபவங்களை கொடுத்துள்ளது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். ஒரு பெண்ணாக எனக்கு நிறைய நெருக்கடிகள் வந்தபோதும் என் மீது நீங்கள் கொண்டுள்ள நம்பிக்கையால் தான் நான் உங்கள் மீது கொண்ட அன்பினாலும் எந்த முடிவும் எடுக்காமல் அமைதியாக இருந்தேன். ஆனால் இப்படி ஒரு முடிவை எடுக்க வேண்டிய சூழல் வந்துவிட்டதை எண்ணி மனம் வருந்துகிறேன். அவதூறு வெறும் வார்த்தைகள் தானே என்று நினைத்து அள்ளி தெளிப்பவர்களுக்கு மத்தியில் என் மீது அளப்பரிய அன்பு கொண்டு நேசிக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் நான் என்றென்றைக்கும் கடமைப்பட்டவளாக இருப்பேன். என்னுடைய இந்த முடிவு பலருக்கு வருத்தத்தை தரலாம். எனக்கு நான் காலத்தின் வழிநடத்தல் என்று அதில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் என்றும் தமிழ் தேசியத்தை விதைக்கும் வழியில் என் பயணம் தொடரும். நன்றி, வணக்கம், நாம் தமிழர் என்று அந்த அறிக்கையில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.